உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு இருக்கின்றேன். இறையேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு நடக்கின்றார், நமக்குள்ளிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார், நம்மை செயலாற்ற வைக்கின்றார் என்கிற உண்மையை உணர்ந்து கொண்டாடுகின்ற காலம் இந்த பாஸ்கா காலம். இந்த பாஸ்கா எண்கிழமையில் நம்மை விட்டு பிரிந்திருக்கிற நம்முடைய அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார், நம்முடைய பயணத்தில் அவரும் கலந்து கொண்டு நம் கரம் பிடித்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாமும் தைரியத்தோடு துணிச்சலோடு தீமைகளை அநீதியை எதிர்த்து போராட நமக்கு அவர் வலிமை தந்து கொண்டிருக்கிறார் என்பதை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கு மிக தெளிவாக விளக்கி காட்டிய ஒரு திருத்தந்தை நம்முடைய அன்புக்குரிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அவருடைய வார்த்தைகளும் அவருடைய வாழ்க்கையும் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்பதற்கு உன்னதமான சாட்சிகளாய் இருந்திருக்கின்றன என்பதைத்தான் இன்றைக்கு நாம் உணர வேண்டும். அன்புக்குரியவர்களே, திரு அவைக்கு ஒரு புதிய முகத்தை கொடுக்க வேண்டும் என்று பாடுபட்டவர் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். திரு அவைக்கு ஒரு புதிய முகத்தை கொடுக்க வேண்டும். இறுக்கமான ஒரு முகம் திரு அவைக்கு தேவையில்லை, இரக்கமான ஒரு முகம்தான் திரு அவைக்கு தேவை என்பதை உணர்ந்த நல்ல ஆயன் நம்முடைய திருத்தந்தை அவர்கள்.
நாம் இறுக்கமாகவும் கடுமையாகவும் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் முன்னிலைப்படுத்தி வாழ்ந்ததனால் பல்லாயிரக்கணக்கான மக்களை நாம் இழந்திருக்கிறோம். நம்மை விட்டு வேறு பாதையிலே அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதை பலமுறை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆகவே திரு அவைக்கு ஒரு புதிய முகம் தேவை. இந்த முகத்தை காண்கிறவர்களெல்லாம் நாம் இங்கே செல்லலாம், அந்த முகம் நம்மை அழைக்கிறது, அந்த முகத்தின் புன்முறுவல் வாருங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறது என்று எல்லோரும் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முகத்தை இன்று திரு அவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய தீராத ஆசை. நம்முடைய திரு அவை செத்துப்போன ஒரு நிறுவனமாகிவிடக்கூடாது என்பதில் அவர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். எத்தனையோ நிறுவனங்களை நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். Powerful institutions, extremely powerful institutions, அவைகளை நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். ஆனால் காலப்போக்கில் இந்த பவர்ஃபுல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் என்னவாகின்றன? காணாமல் போய்விடுகின்றன. ஆகவே திரு அவை ஒரு பவர்ஃபுல் இன்ஸ்டிடியூஷனாக, ஒரு நிறுவனமாக இருந்துவிடக்கூடாது. நம்முடைய திரு அவை ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும். கூட்டு ஒருங்கு இயக்க திரு அவை, அனைவருமாக கரங்கோத்து ஒன்றாக பயணிக்கின்ற ஒரு திரு அவை, எதிர்நோக்குடன் பயணிக்கின்ற ஒரு திரு அவையாகத்தான் நம்முடைய திரு அவை இருக்க வேண்டும் என்பது அவருடைய மாறாத ஆசை. அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, நான் விரும்புவது செத்துப்போன ஒரு நிறுவனத்தை அல்ல. ஆனால் இன்றைக்கு திரு அவை, நான் விரும்புகிற திரு அவை எப்படி இருக்க வேண்டும்? நடமாடும் ஒரு மருத்துவமனையாக இருக்க வேண்டும். மொபைல் கிளினிக். அடிக்கடி நம்முடைய திருத்தந்தை அவர்கள் இதை சொல்லுவார்கள்.
The church is called to be a mobile clinic, a mobile hospital. ஏன்? ஏனென்றால் இந்த உலகிலே மக்கள் அடிபட்டு காயம்பட்டு ஆங்காங்கே வீதியிலே கிடக்கிறார்கள். ஆகவே நீங்கள் ஆயர்களே, நீங்கள் குருக்களே, நீங்கள் அரியாசனத்திலே அமர்ந்து கொண்டு மக்கள் என்னிடம் வரட்டும் என்று காத்திருக்காதீர்கள். மக்கள் வீதியிலே விழுந்து கிடக்கிறார்கள், அடிபட்டு கிடக்கிறார்கள், காயம்பட்டு கிடக்கிறார்கள். அங்கே போய் அவர்கள் காயத்துக்கு மருந்து போடுங்கள், அவர் நோய்க்கு சிகிச்சை பாருங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருங்கள். அப்படித்தான் ஒரு திருச்சபை இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார் நம்முடைய திருத்தந்தை அவர்கள். அப்படி ஒரு புதிய முகம் நம்முடைய திரு அவைக்கு தேவை என்பதை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய தலைமை பீட பணிவாழ்வு முழுவதும் தன்னுடைய நோக்கமாக கொண்டிருந்தார். உலக அமைதிக்கு எப்பொழுதெல்லாம் பங்கம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் துணிச்சலோடு குரல் எழுப்பியவர். இந்த உலகத்தில் மிகவும் வல்லமை வாய்ந்த நாடு என்று சொல்லப்படுகிற அமெரிக்கா, அந்த அமெரிக்காவின் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக கூட பேசியிருக்கிறார். அவர் சுவர் எழுப்ப வேண்டும், மக்கள் உள்ளே வராதபடி ஒரு பெரிய சுவர் எழுப்ப வேண்டும் அவர் என்று சொன்னபோது எதிர்ப்பு குரல் விடுத்தவர் நம்முடைய திருத்தந்தை அவர்கள். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் சமுதாயத்தின் விளிம்பில் வாழ்கிற மக்களுக்கும் அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் புலம்பெயர்ந்தோருக்கும் எப்போதுமே குரல் கொடுத்தவர். அவருடைய நல் நல்வாழ்வில் அக்கறை கொண்டவர், அக்கறை காட்டியவர். தன்னுடைய பேச்சிலும் தன்னுடைய செயல்பாடுகளிலும் முழு மூச்சாக பாடுபட்டவர் நம்முடைய திருத்தந்தை அவர்கள்.
ஆகவே அமைதிக்கு பங்கம் வருகிற பொழுது தன்னுடைய குரலை உயர்த்தி இருக்கிறார். தீமை, அநீதி தலை தூக்கி நிற்கிற பொழுது அதை அடக்க வேண்டும் என்று குரல் எழுப்பியிருக்கிறார். ஏழை எளிய மக்கள் சார்பாக பேசியிருக்கிறார், வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, எளிமையின் மறுபெயர் நம்முடைய திருத்தந்தை என்று இந்த நாட்களிலே நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்தீர்கள் என்றால் பல பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, உலகத் தலைவர்கள், இன்னும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் கூட இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு எளிமையான மனிதரை நாங்கள் பார்த்ததில்லை, இப்படிப்பட்ட ஒரு எளிமையான தலைவரை நாங்கள் கண்டதில்லை என்று போற்றுகிறார்கள். திருத்தந்தையர்களெல்லாம் வாழ்ந்த ஆடம்பர மாளிகை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஒரு எளிமையான இல்லத்தில், காசா சாந்தா மார்த்தா என்ற இல்லத்தில் வாழ்ந்தவர் நம்முடைய திருத்தந்தை அவர். வாழ்ந்தபோதுதான் எளிமை என்றால் இறப்பிலே கூட அந்த எளிமை. அவருடைய சவப்பெட்டி எவ்வளவு எளிமையாக இருக்கிறது. நாம் கூட ரொம்ப அதிகமாக ஆடம்பரமாக இந்த சவப்பெட்டிகளை செய்வோம். ஆனால் திருத்தந்தையினுடைய சவப்பெட்டியை பாருங்கள், எவ்வளவு எளிமையாக இருக்கு. ஆயிரம் டாலர் தான் என்று சொல்கிறார்கள். அதனுடைய விலையை ஆயிரம் டாலர். இப்படி மிக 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 எளிமையாக, எளிமைக்கு இலக்கணமாக ஒரு திருத்தந்தை வாழ்ந்திருக்கிறார். தன்னுடைய கல்லறையில் எதுவுமே எழுத வேண்டாம், இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்தார், இதையெல்லாம் எழுத வேண்டாம், ஒரே ஒரு வரி பிரான்சிஸ்குஸ், அதை மட்டும் எழுது போதும், வேறு எதுவுமே எழுத வேண்டாம் என்று சொல்லி தன்னை முன்னிலைப்படுத்தாத ஒரு தலைவன் இறப்பிலும் அப்படித்தான் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் ஆண்டவரை முன்னிலைப்படுத்துகிறார்.
இறப்பதற்கு முன்பாக கூட அவர் சிறையில் இருந்த சிறைவாசிகளோடு சென்று ஆண்டுதோறும் அவருடைய பாதங்களை கழுவுவது வழக்கம். இந்த ஆண்டு அவரிடம் போய், நான் உங்களுடைய பாதங்களை கழுவ வேண்டும் வேண்டும் என்ற ஆசைதான், ஆனால் என்னால் முடியவில்லை, நான் இங்கேயே அமர்ந்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன், மற்ற அருட்தந்தையர்கள் உங்கள் பாதங்களை கழுவுவார்கள் என்று அவர்களோடு பேசி அந்த சிறைவாசிகளுடைய உள்ளதுங்களையெல்லாம் கொள்ளை கொண்ட ஒரு மிக பெரும் தலைவர் நம்முடைய திருத்தந்தை அவர். அன்புக்குரியவர்களே, இப்படி ஒரு தலைவன் இனி நமக்கு கிடைப்பாரா? இப்படி ஒரு தலைவரை திரு அவை மீண்டும் பெற்றுக்கொள்ளுமா? ஆண்டவருடைய ஆசீருக்காக ஜெபிப்போம். வருகின்ற தலைவர்கள் இப்படி மக்கள் மேல் அக்கறை கொள்ளுகிற தலைவர்களாக, மக்களை வாழ வைக்கின்ற தலைவர்களாக, ஆண்டவர் இயேசுவைப் போலவே எப்பொழுதும் ஏழை எளிய மக்கள் மீது கரிசனை கொள்ளுகிற ஒரு தலைவராக, ஒரு தந்தையாக, ஒரு நல்ல ஆயராக புதிய திருத்தந்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று நாம் மன்றாடுவோம். நம்மை விட்டு பிரிந்திருக்கிற நம்முடைய அன்புக்குரிய திருத்தந்தை ஆண்டவரோடு அமர்ந்திருக்கிறார் என்பதில் எனக்கு எள்ளளவும் ஐயமில்லை. ஆகவே அவரிடம் ஜெபிப்போம், அவருக்காகவும் நாம் மன்றாடுவோம். அவருக்காக மன்றாடி ஆண்டவர் இந்த உலகத்திலே தனக்கு மிக உன்னதமான சாட்சியாக வாழ்ந்த இந்த ஊழியனை அவர் உயர்த்திட வேண்டும் என்று நாம் மன்றாடுவோம். அதே வேளையிலே நாம் அவரைப் போலவே ஆண்டவருக்கு உண்மையான சாட்சிகளாய் நம்முடைய வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சாட்சியம் பகருகிற கிறிஸ்தவர்களாக, துறவிகள துறவிகளாக, குருக்களாக, ஆயர்களாக நாம் வாழ்வோம். அதற்கான ஆற்றலை எங்களுக்கு கொடும், எங்களுக்கு ஆண்டவரிடம் பெற்றுத்தாரும் என்று நம்முடைய திருத்தந்தையிடமும் மன்றாடுவோம்.